ஆன்மீக அன்பர்கள் எனது வணக்கங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கான கார்த்திகை மாத பலன்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் துலாம் ராசிக்கு என்ன பலன்னு ஒரு பொது பலன் பார்ப்போம் நம்ம. இந்த கார்த்திகை மாதம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான ஒரு காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை பதினெட்டாம் தேதி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார் உங்களுக்கு. அதே நாளில் வந்து செவ்வாய் பகவானுடைய வக்ரகதி ஆரம்பமாகுது உங்களுக்கு. கார்த்திகை பத்தொம்போதாம் தேதி நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம் நடக்குது உங்களுக்கு. இந்த கார்த்திகை மாதம் இந்த துலாம் ராசி என்பது ப பலன் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வந்து கொஞ்சம் இரண்டில் இருக்கார் உங்களுக்கு. இந்த இரண்டில் சூரிய பகவான் காலகட்டத்தை பார்த்தா உங்களுக்கு மாறுபட்ட சில அணுகுமுறையில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தால் எந்த ஒரு விஷயமா இருந்தால் ஒரு மாறுபட்ட அணுகுமுறையில் நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய பார்வை சார்ந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு. இந்த இழுபறியாக இருந்த வராமல் இருந்த வருமா வரா நினச்ச சில தன வரவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமையும் உங்களுக்கு. சமூக பணியில் இருந்தாலும் நல்ல ஒரு புதிய வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது உங்களுக்கு. இந்த செவ்வாய் பகவான் பத்தில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் சம்பந்தமான உதவிகள், பேங்க்கில் லோன் கேட்டதோ, வேறு ஏதாவது ஃபைனான்ஸ் கேட்டதோ, வேறு ஏதாவது உங்களுடைய பிஸ்னஸ்க்கான இடம் கேட்குறது, ஆர்டர் கேட்குறது போல் நிறைய விஷயங்களை பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு சாதகமாக அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய பேச்சு திறமையால் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த வாதம் அமையப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் புதன் பகவான் ரெண்டில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழலும், குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை தேவைகளை அறிந்து செய்யக்கூடிய ஒரு நபராக நீங்கள் கண்டிப்பாக இருக்க போகிறீங்க. நீங்கள் உணவு விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம், எந்த ஒரு உணவாக இருந்தாலும் தேடி போய் சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு, விரும்பிய உணவை விரும்பி எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. சுக்கிர பகவான் மூணு இருக்கிறதா பார்த்தீங்கன்னா உங்களுடைய மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட போகுது. இது வரைக்கும் உங்கள் இருந்த சில திறமைகள் நீங்கள் வெளிக்காமிச்சு அதன் மூலம் ஒரு பயன்பெறக்கூடிய ஒரு மரியாதையும் ஒரு கௌரவத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது உங்களுக்கு. என்ன வீட்டுக்கு தேவை அதையும் நீங்கள் நிறைவேற்றிக்க போகிறீங்க. நீங்கள் சுக்கிர பகவான் வந்து கார்த்திகை பதினெட்டாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நாலில் இருப்பதால் உங்களுடைய கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய போகுது. கல்வி சார்ந்த விஷயங்களில் ஒரு தெளிவை நீங்கள் அடையக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள்லாம் கைகூட போகுது. அதாவது அதற்கு இந்த எண்ணம் இல்லாட்டாலும் அந்த வாங்குவதற்கான ஒரு எண்ணங்களை வந்து அது கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. குரு பகவான் எட்டில் இருக்கார். குரு பகவான் எட்டில் இருக்கார் பார்த்தா உங்களுடைய பேச்சில் ஒரு ஒரு பேச்சிலும் அனுபவத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் உங்களுடைய பேச்சு ஒன்று ஒன்றும் அந்த அனுபவத்தி மூணு வருகின்ற பேச்சாக இருக்கிறதால உங்களுக்கு ஒரு உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு சனி பகவான் அஞ்சில் இருக்கார். இந்த ஐந்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தையோட எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. குழந்தைக்கு என்ன தேவை, என்ன படிக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை குழந்தை தேவைகளை அறிந்து நிறைவேற்றக்கூடிய நபராக கண்டிப்பாக நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் ராகு பகவான் ஆறில் இருக்கார். அந்த ராகு பகவான் ஆறு இருக்கின்ற போது எதிர்பாராத தன வரவை கொடுப்பார். எதிர்பாராத சில விஷயத்தை உங்களுக்கு லாபத்தையும் ஒரு வரவையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமைப்போது. உங்களுக்கு கேது பகவான் வந்து பன்னெண்டு இருக்கார். பன்னெண்டு கேது பகவான் இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை ஆட்கள் மாற்றம், வேறு ஆளை மாற்றணும், அந்த வேலைகளை மாற்றுவது குறித்தான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு உண்டாகுவதால தேவையில்லாத ஆட்களையோ திறமையான ஆட்களையோ கொஞ்சம் மாற்றுவதான ஒரு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதை செய்ய தப்பு கிடையாது. உங்களுடைய ஒரு ஒரு முயற்சியும் நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் குழந்தைகள் ஒரு படிப்பிலையும் குடும்பத்தை ஒரு முன்னேற்றத்துக்கும் எல்லா விஷயத்திலும் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமைகிறது. உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் உங்களுக்கு நன்மைகளை பிறக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்க போது. நன்றி, வணக்கம்.